DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மனித வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் மனித வாழ்க்கை. ஆக உங்களோடு நான் இதை பகிர வேண்டும். இந்த துன்பத்தை பகிர்ந்தால் என்ன செய்யும்? அந்த துன்பம் நீங்கிவிடும். ஆக இந்த நாங்கள் மலையத்தில், கண்டியில், கம்பளையில், வெரிலியாவில் இந்த இடங்களில் போய் நாங்கள் உளவியல் ரீதியாக பாடசாலை ஆசிரியர்களையும் மாணவர்களையும் மகிழ்ச்சி ஊட்டி வலுவூட்டுகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டோம். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் நடந்தது. நாங்களும் யுத்த அனர்த்தத்துக்குள்ளே இருந்து மீண்ட நாங்கள் அவ்வளவு பாதிப்புகளே நாங்கள் சுமந்த நாங்கள். அப்போ இங்கே இந்த வெள்ள அனர்த்தத்தில் வீடுகள் இழந்தாச்சு, அம்மா அப்பா இழந்தாச்சு, பிள்ளைகள் இழந்தாச்சு, பல பாடசாலை மாணவர்கள் இறந்துட்டார்கள், சகோதரங்கள் இழந்துட்டார்கள், வீடே இல்லை, அழுது கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் மட்டும் இல்லை, பிள்ளைகள் மட்டும் இல்லை, பாடசாலை ஆசிரியர்கள், ஏனையவர்கள், அந்த கிராமமே அழிந்து விட்டது. மிகப்பெரிய சோகம் உங்களுக்கு தெரியும். அப்போ இதிலிருந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மீள வேணும், இதிலிருந்து மீட்க வேணும். அப்போ உதவித்தொகைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உளவியல் ரீதியான மீட்டல் செயற்பாடுகள், அவர்களுக்கு ஆறுதல் வழங்குகின்ற செயற்பாடுகள், அந்த பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், நாங்கள் அங்கே ஒர்க் பண்ணி கொண்டிருக்க மழை பெய்யக்கு பயந்து போய் உள்ளுக்கு போகுதுகள். மழையிலேயே வாழ்ந்த பிள்ளைகள் மழைக்கு பயப்படுகிறார்கள். பாருங்க உளவியல் தாக்கம். அந்த வெள்ளம் அப்படி அழிச்சு போட்டது. அப்போ அவர்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ், ஆடி ஆடி மழை பாடல் பாடி அப்படி மழைக்கு இறக்கிறது. பாருங்க, இது செய்ய வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் இரவில் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களோட மனந்து அந்த கதைத்தோம், பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்கள், பிள்ளைகளும் சொல்கிறார்கள், ஐயோ சார் இரவில் 10-11 மணிக்கு பிறகு ஐயோ ஐயோ ஐயோன்று ஓலங்கள் கேட்கின்றன. சில நேரம் அந்த சத்தம் கேட்காது, இவர்கள் நினைக்க கேட்குற மாதிரி இருக்கும். ஏனெண்டா அந்த அந்த அடுத்த கிராமத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இறந்துட்டார்கள், அப்படியே மண் மூடிட்டு. அப்போ உளவியல் ரீதியான பாதிப்பும் இவ்வாறான பிரதிபலிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ இந்த மக்களுக்கு இப்பொழுது மிக அவசியமாக மனந்திறந்து கதைக்கிறது, சில செயற்பாடுகளில் ஈடுபடுத்துறது, கொஞ்சம் விளையாட்டுகளில் ஈடுபடுத்துறது, இந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை அப்போ அரசாங்கம் நல்ல வடிவாக செய்யுது. ஆனால் இந்த உளவியல் ரீதியான செயற்பாடுகள் இன்னும் ஒரு வருடம் 2 வருடத்துக்கு மேலே செய்ய வேண்டி இருக்கு. ஆக இதற்கான இடைவெளியை பல அரசார்பற்ற நிறுவனங்கள், பல உளவியல் ஸ்தாபனங்கள், பல வள நிலையங்கள், பல வைத்தியசாலைகள். அப்போ வைத்தியசாலையில் உளவியல் ரீதியாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு. அது கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் மருந்துகள் எடுத்து ஒர்க் நடந்தோன்று இருக்கு. ஆனால் இந்த இடைக்கு இருக்கிறவர்களை சோஷலைசேஷன், சமூகமயமாக வேண்டும், அதை திரும்ப வேலைக்கு போக வேண்டும், திரும்ப தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும். அப்ப இதற்கு உதவுகின்ற செயற்பாடுகளை மேலும் வலுவூட்ட வேண்டும். மேலும் உதவி செய்பவர்கள் எங்களை வட மாநிலத்திலேருந்து கிழக்கு மாநிலத்திலேருந்து நிறைய உதவிகள் எல்லாம் செய்தார்கள். இப்போ நீங்கள் போய் அந்த மக்களோட இருந்து அவர்களோட கதைத்து சில எங்களுடைய கலாச்சார நிகழ்ச்சிகள், இந்த பொங்கல் விழா, அதை போல் ஒரு சின்ன கலை நிகழ்ச்சிகள், கலை விழாக்கள், அவருடைய உள்ளம் எதை விரும்புகிறது என பார்த்து அவர்களுக்கான ஆலோசனை, வழிகாட்டல், உளத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்ற செயற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும். சாதாரணமாகவே எல்லா மக்களுக்கும் இது தேவையாக இருக்கிறது. இன்று எல்லோருமே உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆய்வுகளில் பாடசாலை மாணவர்களும் தான், ஆசிரியரும் தான், சமூகமும் தான். அப்போ Ilangai யில் பொருளாதார ரீதியான இன்னும் பல தாக்கங்கள், மத ரீதியான, இன ரீதியான கன பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இந்த பிரச்சனைகளிலிருந்து இவர்களை மீட்க வேண்டி இருக்கிறது. அது ஒரு புறம். இது ஒரு பாரதூரமான தாக்கத்திலிருந்து இந்த மக்களை மீட்பதற்கான பல செயற்திட்டங்களை மேலும் வகுக்க வேண்டியிருக்கு. அதுதான் பிரச்சனை. அதான் நான் இதில் சொல்கிறேன். அப்போ இதை பார்க்கின்றவர்கள் இன்னும் நீங்கள் உதவி செய்கிறது, வெளிநாட்டிலிருந்து பலர் உதவி செய்தார்கள். தங்களோட உடுப்புடவை எல்லாம் புது புது உடுப்புடவை எல்லாம் அனுப்பியிருந்தார்கள். புத்தகம், கொப்பி அதிலெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் கேட்பது இதுதான். அப்போ அவைகளுக்கு ஒரு புத்தகங்கள் ஒன்றுமில்லை, ஒரு வாசிக்கிறதுக்கு புத்தகம், நல்ல கலர் புத்தகங்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது, கலர் அடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் கொப்பிகள் கிடைத்திருக்கின்றன. அப்போ இந்த ஏனைய உதவிகளையும் செய்து எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ எங்களால் இயன்ற பணிகளை செய்வோம். நன்றி, வணக்கம்.